வெளியில உங்களுடைய வார் ரூம் சொல்லுவதையோ சோசியல் மீடியால சொல்றதையோ கணக்கில் சேர்த்துக்கிடக்கூடாது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை வைத்து அவர்கள் போட்ட பிளான் தோல்வி, அண்ணாமலையின் எல்லா திட்டங்களும் தோல்வி. அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு அண்ணாமலையை காலி செய்தாக வேண்டும். ஏன்னா அண்ணாமலை
இல்ல காலி செய்யணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. அவர் வந்து பிரதமர் மெட்டீரியல் அவர் சென்ட்ரலுக்கு கொண்டு போக போறோம் அப்படிலாம் சொல்றாங்களே.
கல்யாணராமன் போட்ட இதை பாருங்க. முதலில் ரகசியமாக சென்று அண்ணன் எடப்பாடியார் காலில் விழுந்து மன்னிப்பு, பின்னர் டெல்லிக்கு சென்று நிதியமைச்சர் காலில் விழுந்து மன்னிப்பு, பிறகு ஐடிசி கிராண்ட் சோழாவில் காலை உணவோடு சந்தித்த தலைவர்கள் மத்தியில் செருப்படி. செப்டம்பர் 5ஆம் தேதி திருட்டுத்தனமாக வாங்கிய சொத்து ஆவணம் கைக்கு வந்தது, அது வெளியே வந்தது. குருமூர்த்தியின் பேட்டியில் உண்மை காரணம் வெளியீடு. இது எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இதற்கு மேல் சிஎம் பிஎம் என்று அவன் நினைத்தாலோ அவனது அடிவரடிகள் நினைத்தாலோ பரிதாபத்தில் தான் முடியும்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ இது வந்து ஒரு வெறுப்பு தான். அதாவது அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் கல்யாணராமன் மட்டுமில்ல, யாருக்குமே அங்க இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுக்குமே ஒரு முக்கியத்துவம் கிடைக்காமல் போய்விட்டது.
எல்லா தலைவர்களுக்குமே அண்ணாமலை வேலை வெறுப்பு தான்.
அது பார்ப்பனர்களாக இருந்தாலும் சரி, இந்த லாபிக்குள்ள, அதாவது நான் இந்த தென்னிந்திய இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களின் லாபிக்குள்ள வட்டத்துக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய அடி. அதனால அந்த வெறுப்பும் சேர்ந்துதான் இதுல வேலை செய்யுது. ஆனாலும் இதுல ஒரு உண்மையே இல்லை இவர்கள் பேசியதுல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் சொல்றதை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அண்ணாமலை சைட்லைன் பண்றது கூட கிடையாது. அவர் அப்படியே அதே இடத்துல ஸ்டாக்னேட் பண்ணி வைக்கிறது. தேவைப்பட்டால் நாளைக்கு தாங்கள் சொல்லியதை நிறைவேற்றுவதற்கு மட்டும்தான் இவரை பயன்படுத்துவதாக ஒரு திட்டம்.
இல்ல, இப்ப அவர் தனி கட்சி தொடங்குவதற்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து ரெய்டு நடத்தினாங்க நிர்மலா சீதாராமன்.
டிசம்பர்ல சந்திரப்பட்டி செந்தில்குமார் அப்படிங்கிற இவரோட மச்சான், அதாவது ஒய்ஃபோட சொந்தக்காரர், அவருடைய சேம்பர்ல மணல் குவாரியில வந்து அண்ணாமலையார் மணல் சேம்பர்ல நடத்தப்பட்ட ரைடு 240 கோடி ரூபாய் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம 800 கோடி ரூபாய்க்கு இவருக்கு சொத்துக்கள் இருப்பதாக அன்னைக்கு தகவல் வந்துச்சு செய்திகள்ல.